வணக்கம். Eckhart Tolleயோட போதனைகளை வச்சு பயம், பதட்டம் இதை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் படிக்கும்போது ம் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. நாம எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல இந்த உணர்வுகளோட போராடி இருக்கோம். ஆனா இந்த பயம் அது எங்கிருந்து தான் வருது? நம்ம எண்ணங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த நொடியில கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? டோலேயோட பார்வையிலிருந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் விட தேடுறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல இருந்தே போவோம். பயம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே ஒரு மாதிரி இருக்குதியா? ராத்திரி தூக்கத்துல திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்தா நெஞ்சுக்குள்ள திக்குன்னு ஒரு உணர்வு, இல்லனா காலையில ஆஃபீஸ் போனதும் பாஸ் கிட்ட இருந்து கம் சீ மீன்னு ஒரு மெயில் வந்தா வயிறு கலங்கும். இந்த உணர்வுகள் எல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப பரிச்சயமானது. டோலே என்ன சொல்றாருன்னா, இந்த பயம் வந்து பெரும்பாலும் நிஜத்துல இல்ல, நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கிறதா சொல்றாரு.
ஆ இதுதான் டோலேவோவோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு ஆரம்ப புள்ளி. அவர் என்ன விளக்குறாருன்னா, நம்ம மனசுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது எப்பவுமே எதிர்காலத்துக்குள்ள பயணம் செஞ்சு அங்க நடக்க வாய்ப்பே இல்லாத மோசமான கற்பனை காட்சிகளை உருவாக்கும். நான் என் வேலையை இழந்துட்டா என்ன பண்றது, எனக்கு ஏதாவது நோய் வந்துட்டா என்ன ஆகும், இந்த மாதிரி what if கேள்விகள். இதுதான் பயத்தோட மூல காரணம்.
ஓஹோ,
இங்க ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் உண்மையும் இருக்கு. நம்ம உடம்பால ஒரு நிஜமான ஆபத்துக்கும் மனசு உருவாக்குற ஒரு கற்பனையான ஆபத்துக்கும் வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியாதாம்.
அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு உங்க முன்னாடி ஒரு புலி நிஜமாவே நின்னா உங்க உடம்பு எப்படி எதிர்வினையாற்றும்? இதயம் வேகமா துடிக்கும், மூச்சு வாங்கும், வியர்க்கும் இல்லையா? அதே எதிர்வினைகள் தான் ஐயோ என் எதிர்காலம் என்ன ஆகுமோ நீங்க நினைக்கும் போதும் நடக்குது. அந்த நேரத்துல உங்க முன்னாடி எந்த புலியும் இல்ல, ஆனா உங்க எண்ணங்களே ஒரு புலியா மாறிடுது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நான் பயப்படுறது என் சூழ்நிலைய பார்த்து இல்ல, அந்த சூழ்நிலைய பத்தி என் மனசு சொல்ற கதையை கேட்டுதான். அச்சுறுத்தும் இருப்பு உங்கள் எண்ணங்கள் தான்னு டோலே சொல்றது இப்போ ரொம்ப ஆழமா புரியுது. அப்போ நம்மள பல பேர் நிஜமே இல்லாத ஒரு புலியோட தினமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லலாமா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அந்த மனதின் புலியிடமிருந்து விடுபடுறதுக்கு டோலே ஒரு முக்கியமான வேறுபாட்டை நமக்கு புரிய வைக்கிறார். அதுதான் உங்க வாழ்க்கைக்கும் உங்க வாழ்க்கை நிலைமைக்கும் உள்ள வித்தியாசம். இது முதல் தடவை கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இத புரிஞ்சுக்கிட்டா நம்மளோட பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிடும்.
ஒரு நிமிஷம், வாழ்க்கை வேற, வாழ்க்கை நிலைமை வேறயா? இது ரெண்டும் ஒண்ணுதான் இல்லையா நான் நினைச்சிட்டு இருந்தேன். இத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. வாழ்க்கைங்கிறது இந்த நொடி, இந்த கணம். நீங்க மூச்சு விடுறது, உங்க இதய துடிப்ப உணர்றது, இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இதுதான் வாழ்க்கை. இது எப்பவுமே நிகழ்காலத்துல மட்டும்தான் இருக்கு. ஆனா வாழ்க்கை நிலைமை அப்படி இல்ல. அது உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கதை. அது முழுக்க முழுக்க கடந்த கால நினைவுகளாலும் எதிர்கால கற்பனைகளாலும் ஆனது.
ஓ, புரியுது.
உதாரணத்துக்கு, எனக்கு நிறைய கடன் இருக்கு, என் வேலை எனக்கு பிடிக்கல, என் உறவுகள்ல சிக்கல் இருக்கு. இது எல்லாமே உங்க வாழ்க்கை நிலைமை. இது உண்மையான நிகழ்வுகளின் அடிப்படையில் இருக்கலாம், ஆனா அது நிகழ்காலம் இல்ல, அது ஒரு மனக்கருத்து. நாம என்ன பண்றோம்னா, இந்த வாழ்க்கை நிலைமைங்கிற கதை மூட்டைய இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம தோள்ல சுமந்துகிட்டே திரியிறோம். அந்த சுமையில நிகழ்காலத்துல இருக்கிற உண்மையான வாழ்க்கைய கவனிக்கவே மறந்துடுறோம்.
வாவ், இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பார்வை. அப்போ நான் என் கடன் பிரச்சனையை நினைச்சு கவலைப்படும் போது அந்த கவலை என் வாழ்க்கை நிலைமை பற்றியது. ஆனா இந்த நொடியில நான் இங்க அமைதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது தான் என் வாழ்க்கை. இந்த வேறுபாட்டை உணர்வதே ஒரு பெரிய விடுதலை போல இருக்கு, இல்லையா? நம்மளோட பிரச்சனைகள் வாழ்க்கையில இல்ல, வாழ்க்கைய பத்தி நாம நமக்குள்ள சொல்லிக்கிற கதையில தான் இருக்கு. ஆனா இந்த கதையிலேருந்து வெளியே வர்றது எப்படி? மனசு திரும்ப திரும்ப அந்த பழைய கதைக்கே போகுது.
இதுக்கு டோலே சொல்ற வழி ரொம்ப எளிமையானது, ஆனா நாம அதை தொடர்ந்து பயிற்சி செய்யணும். அவர் சொல்றது, உங்கள் புலன்களுக்கு வாருங்கள், கம் டு your senses. அதாவது உங்க மனசோட ஓட்டத்திலிருந்து கவனத்தை திருப்பி உங்க ஐம்புலன்கள் மூலமா நிகழ்காலத்துக்கு வாங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களை சுத்தி கேக்குற சத்தங்களை கவனிங்க. காத்தோட சத்தம், வாகனங்களோட இரைச்சல், எதையாவது ஒண்ண கவனமா கேளுங்க. உங்க கையில இருக்கிற கோப்பையோட சூட்டை உணருங்க. உங்க பாதங்கள் தரையில படுறத உணருங்க.
ம்.
நீங்க இத செய்யும்போது மனசோட கதையோட்டம் தானா நின்னுடும். ஏன்னா மனசால ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்க முடியாது. ஒண்ணு அது எதிர்காலத்தை பத்தி கவலைப்படணும், இல்லனா நிகழ்காலத்தை கவனிக்கணும். நீங்க உங்க புலன்கள் மூலமா நிகழ்காலத்துக்கு வரும்போது அந்த மனதின் புலி அது தானா மறைஞ்சிடும். ஏன்னா அது நிகழ்காலத்துல வாழாது.
சரி, இது நல்லா இருக்கு. ஆனா பொதுவா வாழ்க்கைனா எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு நேர்கோட்டுல சுமூகமா போகணும்னு நாம எதிர்பார்க்கறோம். ஒரு சின்ன சவால் வந்தா கூட ஐயோ என் வாழ்க்கையில ஏதோ தப்பா நடக்குதுன்னு பதட்டமாயிடுறோம். ஆனா டோலேவோட பார்வை இதுக்கு நேர் மாறா இருக்கிற மாதிரி தெரியுதே.
களும் பிரச்சனைகளும் வாழ்க்கையில ஏதோ தவறு நடக்குதுங்கிறதுக்கான அடையாளம் இல்ல. அதுதான் வாழ்க்கையோட இயல்பு. சூரியன் உதிச்சு மறையிற மாதிரி வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் வரத்தான் செய்யும். பிரச்சனை சவால்கள்ல இல்ல, என் வாழ்க்கையில சவால்களே வரக்கூடாதுன்னு நாம வச்சிருக்கிற ஆழ்மன எதிர்பார்ப்புல தான் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு உடையறப்பதான் நமக்கு கோவமோ விரக்தியும் துன்பமோ வருது.
சரி, சவால்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதின்னு ஏத்துக்கலாம். ஆனா சில சமயங்கள்ல பயம், துக்கம் போன்ற உணர்வுகள் நம்மள முழுசா ஆக்கிரமிச்சிடுது. அதிலிருந்து தப்பிக்கவே முடியாத மாதிரி ஒரு உணர்வு. அந்த மாதிரி ஆழமா வேரூன்றிய உணர்வுகளை எப்படி கையாள்றது? புலன்களுக்கு வாருங்கள்னு சொல்றது அந்த நேரத்துல சாத்தியமா தெரியலையே.
இது ஒரு முக்கியமான கேள்வி.
இதுக்கு டோலே சொல்ற வழிமுறை கொஞ்சம் சவாலானது, ஆனா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடியது. அவர் என்ன சொல்றார்னா, அந்த உணர்வை எதிர்த்து போராடாதீங்க, அதிலிருந்து தப்பிச்சு ஓட நினைக்காதீங்க. நான் ஏன் இப்படி உணர்றேன் நான் அத பத்தி யோசிச்சு அதை இன்னும் பெருசாக்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு விஞ்ஞானி மாதிரி உங்க முழு கவனத்தையும் அந்த உணர்வின் மீது வைங்க.
ஓகே.
அது உங்க உடம்புல எங்க உணரப்படுது? மார்புல பாரமாவா, வயித்துல ஒரு விதமான கலக்கமாவா? அந்த உணர்வுக்கு எந்த பேரும் கொடுக்காம, தீர்ப்பு சொல்லாம, அது எப்படி இருக்குன்னு மட்டும் கவனிங்க. உங்க விழிப்புணர்வின் ஒளிய அதன் மீது பாய்ச்சுங்க. ஒரு விரும்பத்தகாத உணர்வை முழுமையா எதிர்க்காம உணர அனுமதிக்கும்போது ஒரு அற்புதம் நடக்கும். அதோட சக்தி மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா உங்க கவனமும் ஏற்றுக்கொள்ளுதலும் தான் அந்த உணர்வை மாற்றுவதற்கான திறவுகோல்.
ம் நீங்க சொல்றத கேட்கும்போது டோலே பயன்படுத்துற ஒரு சொற்றொடர் ஞாபகத்துக்கு வருது. ஏற்றுக்கொள்ள முடியாததை ஏற்றுக்கொள்வது. இது கேட்கவே ரொம்ப கடினமா இருக்கு. வாழ்க்கையில சில விஷயங்களை நம்மால எப்படி முழுசா ஏத்துக்க முடியும்? ஒரு பெரிய இழப்பு, ஒரு தீராத நோய், இதையெல்லாம் எப்படி ஏத்துக்கிறது? இது ஒரு விதத்துல தோல்வியை ஒப்புக்கொள்ற மாதிரி இல்லையா?
நீங்க கேக்குறது ரொம்ப நியாயமான ஒரு கேள்வி. நம்மள் பலருக்கும் இந்த சந்தேகம் வரும். இங்க ஏற்றுக்கொள்ளுதல்னா செயலற்று இருப்பதுன்னு அர்த்தம் இல்ல. சரணடைதல்னா தோத்து போறதுன்னு அர்த்தம் இல்ல. டோலே சொல்றது என்னன்னா, முதல்ல நிகழ்கால உண்மையை ஏத்துக்கோங்க. இப்போ இதுதான் நிலைமைங்கிறத முழுசா ஏத்துக்கோங்க. அதை எதிர்த்து மனசுக்குள்ள போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க சக்தி எல்லாமே அந்த போராட்டத்திலேயே வீணாயிடும்.
சரி.
ஆனா நீங்க அந்த நிலைமைய முழுசா ஏத்துக்கிட்ட பிறகு ஒரு விதமான உள்ளமைதி கிடைக்கும். அந்த அமைதியான இடத்திலிருந்து அடுத்து என்ன செய்யணுங்கிற தெளிவு பிறக்கும். டோலே இத இந்த உலகில் அருளின் மிகப்பெரிய ஆதாரம்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய தடையா நினைக்கிற ஒரு விஷயம், அது ஒரு உடல் ஊனமா இருக்கலாம், சிறைவாசமா இருக்கலாம். நீங்க அதை எதிர்த்து போராடுவதை நிறுத்தி அதனிடம் சரணடையும் போது அதுவே உங்களோட மிகப்பெரிய ஆன்மீக ஆசிரியரா வாரும்.
இது ஆழமான சிந்தனை. இதுக்கு ஏதாவது நிஜ வாழ்க்கை உதாரணங்கள் இருக்கா?
நிச்சயமா. டோலேவே ரெண்டு பேரை குறிப்பிடுறார். ஒருத்தர் பண்டைய கிரேக்க தத்துவஞானி எபிக்டட்டஸ். அவர் ஒரு அடிமையா பிறந்தார், ஒரு கால் ஊனமானவர். ஆனா அவர் சொன்ன ஒரு வாக்கியம் இன்னிக்கும் நிலைச்சு நிக்குது. உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உன்னை துன்புறுத்துவதில்லை, அதை பற்றிய உன் எண்ணம்தான் உன்னை துன்புறுத்துகிறது.
வாவ்.
அவர் தன்னோட ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமையை ஏத்துக்கிட்டதால தான் அந்த ஞானத்தை அடைய முடிஞ்சது. இன்னொரு உதாரணம் விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங். இருபத்தி ஒரு வயசுல அவரோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து போகும்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க.
அவர் சக்கர நாற்காலியில முடங்கி பேசும் திறனை கூட இழந்தார். இதுதான் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமைக்கு உச்சகட்ட உதாரணம். ஆனா அவர் அந்த நிலைமையோட சண்டை போடல. அதை ஏத்துக்கிட்டு அந்த உடம்புக்குள்ள இருந்துகிட்டே பிரபஞ்சத்தோட ரகசியங்களா ஆராய்ஞ்சார். அவர் தன்னோட நிலைமையை எதிர்த்திருந்தா விரக்தியிலேயே அவர் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். ஆனா அவர் அதை ஏத்துக்கிட்டதால அவரோட வாழ்க்கை பலருக்கும் ஒரு உந்து சக்தியா மாறுச்சு.
அப்படியானால் என் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய எதிரியா தடையா நினைக்கிற விஷயமே என் விடுதலைக்கான திறவுகோலா இருக்கலாங்கிறது தான் இதன் அர்த்தம். அந்த விஷயத்தை எதிர்த்து போராடுறதுக்கு பதிலா அதை முழுசா ஏத்துக்கிட்டா அதோட பிடியிலிருந்து நான் விடுபடலாம். இது உண்மையிலே மனதை மாற்றும் ஒரு கருத்து. சரி, இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். பயங்கிறது பெரும்பாலும் நிஜமான ஆபத்தால வர்றதில்ல, எதிர்காலத்தை பத்தின நம்மளோட கற்பனை எண்ணங்களால தான் வருது.
ஆமா,
நம்மளோட வாழ்க்கைங்கிறது இந்த நிகழ்கணம். ஆனா வாழ்க்கை நிலைமைங்கிறது நம்ம மனசுக்குள்ள ஓடுற ஒரு கதை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
கரெக்ட்.
சவால்கள் பிரச்சனைகள் இல்ல, அது நம்ம வளர்ச்சிக்கு தேவையான ஒரு பகுதி. கடைசியா, உண்மையான சுதந்திரம் நம்மால ஏத்துக்கவே முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தை கூட முழு மனசோட ஏத்துக்கிறதுல இருந்து தான் பிறக்குது.
இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலான்னு நினைக்கிறேன். டோலே தன்னோட சொந்த வாழ்க்கையவே இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றார். அவர் சொல்றார், ஒருவேளை நான் எந்த கஷ்டமும் இல்லாம ஒரு பெரிய பணக்கார குடும்பத்துல பிறந்து வளர்ந்திருந்தா எனக்குள்ள எந்த ஆன்மீக வளர்ச்சியோ விழிப்போ ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காதுன்னு. அவருக்கு இருந்த அந்த ஆழ்ந்த மன அழுத்தம், அந்த துன்பம் தான் அவரை ஒரு தேடலுக்குள்ள தள்ளுச்சு. சவால்கள் தான் நம்மள ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து எழுப்பி நம்மளோட உணர்வு நிலைய வளர்க்க தேவையான சக்திய கொடுக்குது.
அருமை. இந்த ஒரு சிந்தனையோட உங்களை விட்டு செல்கிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிற மிகப்பெரிய தடையா கருதுற ஒரு விஷயம் எது? ஒருவேளை அந்த விஷயம் உங்களை அழிக்க வரல, அது உங்களுக்கு எதையோ கற்றுக் கொடுக்க வந்த உங்களோட மிகப்பெரிய ஆன்மீக ஆசிரியரா இருக்க முடியுமா? அந்த சவாலை எதிர்ப்பதற்கு பதிலாக அதை அப்படியே இருக்க அனுமதித்தால் அதிலிருந்து என்ன ஞானம் பிறக்கும்? யோசித்து பாருங்க.